அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். எது செய்தாலும் குறை சொல்றாங்களா? அப்போ வாங்க, இந்த கதை உங்களுக்குத்தான், தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்தில் நல்லது செய்தாலும் சரி, கெட்டது செய்தாலும் சரி, அதை குறை கூறுவதற்காகவே சில பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை புரிந்து கொண்டால் அடுத்தவர்கள் பேசுவதை பெரிதும் நினைத்து வருத்தப்பட மாட்டோம். நம்முடைய குறிக்கோளை நோக்கி முழுமையான கவனத்தை செலுத்தலாம். இதை உணர்ந்து கொள்ள ஒரு அருமையான கதையை பார்ப்போம் பாருங்கள். ஒரு கிராமத்தில் இருக்கும் அப்பா மகன் குடும்ப கஷ்டத்திற்காக தான் வளர்த்த கழுதையை டவுனில் விற்கலாம் என்று அழைத்துச் செல்கிறாங்க. அப்படி போகும் வழியில் சிலர், கழுதை சும்மா போறதுக்கு யாராவது மேலே உட்கார்ந்து செல்லலாமே, கழுதையை கூட இவர்களுக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியவில்லை என்று சொல்லி சிரிக்கிறாங்க. இதை கேட்டதும் அப்பா தன் பையனை கழுதை மீது அமர வைத்து கூட்டிச் செல்கிறார். சிறிது தூரம் சென்றதும் ஒரு பெண்மணி, இந்த வயதில் கூட நடக்க முடியாதா? பாவம், வயசான உன் அப்பா நடந்து வருகிறார், ஆனால் நீ சொகுசாக கழுதை மீது அமர்ந்து வருகிறாய் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். இதை கேட்டுவிட்டு இப்போது அப்பா கழுதை மீது ஏறி அமர்ந்து கொள்கிறார். சிறிது தூரம் பயணித்து சென்றதும் ஒரு வயதானவர் வருகிறார். இவ்வளவு வயசாகுது, ஒரு சின்ன பையனை நடக்க வைத்துவிட்டு நீ சொகுசாக கழுதை மேலே அமர்ந்து வருகிறாயே, எப்படி உனக்கு மனசு வருது என்று சொல்லிவிட்டு செல்கிறார். இப்போது இருவருமே கழுதை மீது ஏறி அமர்ந்து செல்கிறார்கள். இதை பார்த்த ஒரு கூட்டம், பாவம் அந்த வாயில்லா ஜீவனை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறீர்கள் பாருங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நாம என்ன செஞ்சாலுமே அதை குறை சொல்ல 1000 பேர் வருவாங்க. அப்படி வருகிற எல்லோரிடமும் விளக்கம் சொல்லவும் முடியாது, அவர்களை திருப்திப்படுத்தி கொண்டிருக்கவும் முடியாது. நாம் நம்முடைய வேலையை பார்த்து கொண்டு இது போல குறை சொல்பவர்களை கண்டு கொள்ளாமல் இருந்தால்தான் வாழ்வில் வெற்றி பெற முடியும். ஸோ அதனால நீங்களும் குறை சொல்பவர்களை கண்டு கொள்ளாமல் வாழ்க்கையில முயற்சி செய்து முன்னேற பாருங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.